பொங்கல் இந்த மாதிரி பண்ணுங்கள், நல்லா தலை தலைன்னு. அது 3 மணி நேரம் ஆனாலும் கெட்டிப்படாது, நல்லா தலை தலைன்னு இருக்கும். ஃபஸ்ட்டு சிறுபருப்பை நல்லா குழைய வேக விட்டுக்கோங்க. இது அடிகனமான ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. சிறுபருப்பு வந்து நான் வந்து ஒரு அரை அழாக்கு தான் நான் போட்டிருக்கேன், 2 அழாக்கு அரிசிக்கு. ஏன் நான் சிறுபருப்பு நான் கம்மியாக போட்டிருக்கேன்னா ரொம்ப போட்டிங்கன்னா தெகுட்டிடும். அதனால் அரை அழாக்கு சிறுபருப்பு, 2 அழாக்கு, அதாவது சின்ன டம்ளர் அளவு தான் நான் எடுத்துருக்கிறேன். பச்சரிசி எடுத்திருக்கேன். அந்த பச்சரிசி நல்லா வெந்து கொடுக்கணும். நல்லா வேகும்பொழுது அதில் இருக்கிற கஞ்சிலாம் கொஞ்சமாக வந்து எடுத்துடணும், வெளியில் எடுத்துடணும். இப்போ சாதம் நல்லா குழைய வெந்துடுது. இப்போ வந்து உப்பு போட்டு கலந்துக்கணும். அப்புறம் நல்லா வேக வச்சுருக்கோம் இல்லையா, அந்த சிறுபருப்பை இதில் அப்படியே சேர்த்துணும், அந்த தண்ணியோடு சேர்த்துடணும். அந்த தண்ணிலாம் சேர்ந்து தான் எனக்கு நல்லா கலந்து வந்துடுது. அதை நான் சேர்த்துட்டேன். ஒரு ஸ்பூன் வந்து நெய் விட்டுருக்கேன். நெய் வாசத்தோடு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ பெருங்காயம் வேணுன்றவங்க பெருங்காயம் இப்போ கூட போட்டுக்கலாம். நான் வந்து கடைசியில் தான் நான் பெருங்காயம் சேர்ப்பேன். கொஞ்சமாக எண்ணெய், அது கூட ஒரு ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். ஜீரகம் போட்டிருக்கேன். நான் வந்து முந்திரி பருப்பு, முந்திரி வந்து ஆப்ஷனல் தான். மிளகை வந்து நான் தூள் பண்ணி சேர்த்துட்டேன். இப்போ தான் நான் வந்து அந்த எண்ணெயில் பெருங்காயம் போட்டு கொஞ்சம் கருவேப்பிலை அதையும் போட்டுட்டு இதில் நான் சேர்த்துட்றேன். ரொம்ப நல்லாயிருக்கும், அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். நான் ஆல்ரெடி நான் வந்து சிறுபருப்பு வேக வைக்கும் பொழுதே நான் பெருங்காயமும் சேர்த்து தான் நான் வேக வச்சேன். சூப்பராக இருக்கும் அந்த பொங்கல்.